ஏதேன் தோட்டத்துல ஆதாம் வந்து கனியை சாப்பிட்டதுனால பாவம் வந்துருச்சு. ஏதேன் தோட்டத்தை விட்டு ஆண்டவர் ஆதாம் ஏவாளை வெளியே அனுப்பிட்டாரு. ஆண்டவர் சொன்னாரு, இந்த கனியை நீ சாப்பிட்டதுனால நீ சாகவே சாவாயின்ட்டு. ஆனா ஆதாம் தொள்ளாயிரம் வருஷம் உயிரோடு வாழ்ந்தான். என்னங்க, அந்த கனியை சாப்பிட்டோன்னா அவன் செத்துருக்கணும்ல. தொள்ளாயிரம் வருஷம் உயிரோடு வாழ்ந்தானே, எப்படி? யாராவது ஏதாவது சொல்ல முடியுமா? இப்போ நான் தான் தேவன், இவர் வந்து ஆதாம் பாவம் செஞ்சிட்டாரு, ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர் வெளியே போயிட்டார். ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாளோட தேவன் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிறார். அன்பின் ஆழம் ரொம்ப அன் அந்த அழகான அன்பு, பியூட்டி, விவரிக்க முடியாத அன்பு அது. அந்த அன்பு அகாப்பை அன்பு, தெய்வீக அன்பு, குறை பார்க்காத அன்பு, குற்றம் கண்டுபிடிக்காத அன்பு, சகலத்தையும் தாங்குகிற அன்பு. அந்த அன்புக்குள்ள எல்லா பிளஸ்ஸிங்கும் இருக்குது. அப்படிப்பட்ட ஏதேன் தோட்டத்துக்குள்ள ஆதாம் வாழ்ந்தான் பாருங்க. ஒரு நாள் ஆண்டவர் இந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு அனுப்பிட்டார். இப்போ வந்து ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே அவர் இருக்கிறார். நான் சொல்றேன், நீங்க அந்த பழத்தை சாப்பிட்டுட்டீங்க, நீங்க சாகவே சாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆதாமே இந்த ஏதேன் தோட்டத்துல நீ இருக்க போறதில்ல, நீ இல்லாததுனால இந்த ஏதேன் தோட்டத்துல நானும் இருக்க போறதில்ல, நம்ம எல்லாரும் வெளியே போயிருவோம் அப்படின்னு ஏதேன் தோட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டார். இப்போ இவரு இந்த சாபமும் பாவமும் நிறைந்த உலகத்துல விழுந்து போன பிசாசு கிரியை செய்கிற உலகம். ஏதேன் தோட்டத்துல பிசாசு கிரியை செய்யல, ஆனா இங்க தேவன் ஆளுகை செய்யாத பிசாசு கெடுக்கிற உலகத்துல இப்போ இவர் வாழ்றாரு. ஆனா இவர் சாகணும், ஆனா சாகல. ஏன் சாகல தெரியுமா? இவருடைய அந்த மைண்ட் இருக்குல்ல, இந்த மைண்ட்ல இவருடைய அந்த இதயத்துல இவருடைய ஆழ் மனம் இருக்கு பாருங்க, அதுல ஏதேன் தோட்டத்துல தேவனோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கையை இவரால மறக்கவே முடியல. ஆண்டவர் பேசுனது, ஆண்டவரோடு வாழ்ந்தது, அந்த அனுபவங்கள் எல்லாமே அப்படியே மைண்டுக்குள்ளேயே இருக்குது. அது அவர் மைண்டை விட்டு போகல. எப்போ இது அவர் மைண்டை விட்டு போகுது தெரியுமா? அது அவர் மனசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போகிறதுக்கு தொள்ளாயிரம் வருஷம் ஆனிச்சான்.
ஏசப்பா அதாவது ஏதேன் தோட்டத்துல ஆண்டவரோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்குல்ல, இன்னைக்கும் நம்ம ஸ்கூல்ல படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஸ்கூல் உணர்வோட நம்ம வாழ்ந்திருப்போம், டீனேஜ்ல இருந்திருப்போம். ஆனா அந்த டீனேஜ் உணர்வு பாத்தீங்கன்னா வாலிப ஸ்டேஜ் வந்திருக்கோம், புருஷனா மனைவியா நம்ம மாறி இருப்போம், அந்த ஃபீலிங்ஸ்லயே வாழுவோம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு நம்ம பலத்துக்கு மிஞ்சின ஒரு வேலை செய்யும் போது முடியல அப்படின்னு உணரும் போது, ஆஹா, அப்பதான் இந்த மைண்டு சொல்லும், நீ என்ன இன்னும் டீனேஜ் நினைச்சுக்கிட்டே இருக்கிறியா, இன்னும் நீ வாலிபன் நினைச்சிட்டே இருக்கிறியா, உனக்கு வயசு நாற்பது. அப்போதான் நம்ம ஆமா ஸ்கூல் பையனை மாதிரியே நம்ம நினைச்சிருந்துருக்கிறோம், நாற்பது வயசு ஆயிடுச்சுலன்னு நீங்க ஆமான்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அதுக்கு அர்த்தம் என்னன்னா ஆமேன்னு நம்பிட்டீங்க. அந்த அந்த ஒரு எனர்ஜி உங்க சரீரத்தை விட்டு போயிடும். வயசான ஒரு அந்த பலவீனத்தை உங்க சரீரத்துல உணர ஆரம்பிப்பீங்க. ஆதாமுக்குள்ள தேவனோடு வாழ்ந்தது அவன் மைண்ட்ல அப்படியே இருக்குது, அவன் இதயத்துல அப்படியே இருக்குது, ஆழ் மனதுல அப்படியே இருக்குது. அந்த ஃபீலிங்ஸோட வாழ்றான் விழுந்து போன உலகத்துல. ஆனாலும் அந்த மரணம் அவனை அழிக்க முடியவில்லை. தொள்ளாயிரம் வருஷம் கழிச்சுதான் அவன் சாகுறான். அல்லேலூயா. நான் சொன்னது இது எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? ஆமென்.